இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் 50 பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
அப்பா, எனக்கு இந்த மாப்பிள்ள வேணாம்ப்பா.
ஏமா, என்னாச்சு?
இவர் சொல்ற கண்டிஷனுக்கெல்லாம் என்னால வாழ முடியாது.
என்னம்மா அப்படின்னு உங்ககிட்ட சொன்னாரு?
கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா குழந்தைக்கு பதிலா ஏதோ ஒரு அனாதை குழந்தைய தத்தெடுத்துக்கலாம்னு சொல்றாரு. இதெல்லாம் சரி வராதுப்பா.
நல்ல கண்டிஷன்.
சார். டேய், என்னடா இது? எந்த பொண்ணாவது கல்யாணம் பண்ண பிறகு குழந்தைய தத்தெடுக்க ஒத்துப்பாளாடா?
ஆமா, நீ என்ன நினைச்சிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
கல்யாணமே வேணாம்னு நினைச்சுதான் பண்ணேன். போதுமாக்கா, என்னை விடுங்க.
நீ தானே பொண்ணு பார்க்க சரின்னு சொன்ன.
நான் தான் சொன்னேன், ஆனா இப்ப முடியல.
அதான் ஏன் முடியல?
ஏன் என்னன்னா கேட்காதீங்க. ஒரு வாரமா எனக்கு மனசே சரியில்லை. முடிஞ்சு போனதெல்லாம் திரும்ப ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. இப்போதைக்கு என்னால கல்யாணத்தை பத்தி யோசிக்க முடியாது. மாமா சாரி, என்னை விட்டுருங்க.
வேணு, டேய், என்னடி இவன் இப்படி பேசிட்டு போறான்?
உங்களுக்கு இன்னும் அங்க புரியல? கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னவன் ஒரு வாரமா மனசு சரியில்லைன்னு சொல்றான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? உங்க அம்மா கூட்டிட்டு வந்திருக்காங்களே உங்க தங்கச்சி பொண்ணு, அவதான் காரணம். இதுக்கு மேல சரிப்பட்டு வராது. நானே இத பத்தி அத்தை கிட்ட பேசுறேன்.
ஏய்,
பவி சொல்றதுதான் சரி. என்ன ஆனாலும் கம்பெனியை விட்டுறக்கூடாது.
அத்தை, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
அதுக்கு முன்னாடி வேணுவுக்கு பொண்ணு பார்க்க போயிருந்தீங்களே, அது என்னாச்சுமா?
நான் பேச வந்தது அதை பத்தி தான் அத்தை. அவனால இப்ப கல்யாணம் பண்ணிக்க முடியாதான்?
ஆரம்பத்துல சரின்னு தானே சொன்ன, இப்ப என்னவா?
உங்களாலதான் அத்தை.
என்னாலயா? நான் என்ன பண்ணேன்?
நீங்க தானே அந்த பவானியோட பொண்ணை இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்க.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அது என்னன்னு அவன்கிட்ட தான் கேட்கணும். ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, அந்த பொண்ணு இங்க இருக்கிற வரைக்கும் என் தம்பிக்கு எந்த நல்லதும் நடக்க போறதில்ல. அவனே இருந்து இருந்து இப்பதான் ஒரு கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டான். இந்த நேரத்துல பவானியோட பொண்ணு இங்க இருந்தா அவன் மனசு உறுத்தாது. அப்புறம் எப்படித்தான் அவன் கல்யாணத்துக்கு சம்மதிப்பான்? இங்க பாருங்க அத்தை, அவன் எதை மறக்க நினைக்கிறானோ அது அவன் கண்ணு முன்னாடியே இருந்தா எப்படி அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்க தோணும்? நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு அவன் மாறணும்னா அதுக்கு பவித்ரா இங்க இருந்து போகணும்.
அவன் முன்னாடியே இருந்து அது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திட்டு இருந்தா என் தம்பியால எப்படி இன்னொரு வாழ்க்கைய பத்தி யோசிக்க முடியும்?
இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற?
பவித்ராவை இங்க இருந்து அனுப்புங்க, அது போதும். உங்களுக்கு என் தம்பி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவனும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும்ன்ற எண்ணம் இருந்தா இதை செய்யுங்க. அட்லீஸ்ட் அந்த பொண்ணை கொண்டு போய் ஏதாவது ஹாஸ்டல்ல வச்சு கூட வளர்த்துக்கோங்க. தயவு செஞ்சு இங்க வேணாம் அத்தை. இனி உங்க இஷ்டம்.
வேணு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க.
சரிதா சொன்ன பொண்ண பிடிக்கலன்னு சொல்லிட்டியா? அதுக்கு நீ சொன்ன காரணத்தையும் அவ சொன்னா. உண்மையா வேணு? சொல்லுப்பா.
பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதை தாண்டி அந்த பொண்ணை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு பவானி நினைப்பு தான் வருது. என் வாழ்க்கையில நான் மறக்கணும்னு நினைக்கிற ஒரே விஷயம் அது ஒன்று தான். நான் இப்படி எந்நேரமும் குடிக்கிறது கூட அதை எப்படியாவது மறந்துடணும்னு தான். ஆனால் பவித்ரா என் கண்ணு முன்னாடி இருக்கிறது நான் எதை மறக்க நினைக்கிறேனோ அதை திரும்ப திரும்ப எனக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு.
புரியுது வேணு. அதுக்காக பவித்ராவை நீயும் இங்கிருந்து அனுப்ப சொல்றியா?
அது உங்க விருப்பம்தான் அத்தை. அதே மாதிரி இந்த மனநிலையில எனக்கு கல்யாணம் வேணாங்கிறது என்னோட விருப்பம். அதுல தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணல அத்தை. இப்பவும் சொல்றேன், அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனா எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குன்னு நினைக்கிறேன் அத்தை. ப்ளீஸ் அத்தை, இந்த கல்யாண பேச்சை எடுத்தாலே நான் தோத்து போனதுதான் என் கண்ணு முன்னாடி வருது. தயவு செஞ்சு இதை பத்தி இனிமே பேச வேணாம் அத்தை. நான் தனியாவே இருந்துக்கிறேன். சாரி அத்தை.
டே அர்ஜுன், உனக்கு தெரியாம அந்த பொண்ணுக்கு நான் சாக்லேட் கொடுத்தல, அதனால என் மேல கோவமாடா?
என்னடா நீ சாக்லேட் கொடுத்ததே எனக்கு பிடிக்கல தான், ஆனாலும் எனக்கு பெருசாக கோவம் இல்லை.
ஏன்டா?
நீ என் ஃப்ரெண்ட் இல்லை, அதான்.
அப்பனா எது செஞ்சாலும் உனக்கு கோவம் வராதா?
இன்னொரு வாட்டி எனக்கு தெரியாம அவகிட்ட பேசினா அப்ப வரும்.
பார்க்க பாவமா இருந்துச்சுடா.
பார்க்க பாவமாக தான் இருப்பா, ஆனால் அவ பயங்கரமான வில்லி. ஏ நில்லு, எதுக்குங்க வந்த?
நான் மனோ கிட்ட தான் பேச வந்தேன்.
அவன்லாம் பேச மாட்டான், போ.
அதை மனோவே சொல்லட்டும்.
ஓஹோ சொல்றா மனோ.
பாவம்டா அர்ஜுன்.
சரி போய் தொலை, ஆனா ஏன் முன்னாடி தான் பேசணும். ம்
சொல்லு பவித்ரா.
ரொம்ப thanks. ரொம்ப சாரி மனோ.
எனக்கு எதுக்கு thanks sorry?
Chocolate கொடுத்தல்ல, அதுக்கு thanks. நான் உன்னை அர்ஜுன் கிட்ட மாட்டி விட்டல்ல, அதுக்கு சாரி.
பெரிய சாரி.
இந்தா மனோ.
இது எதுக்கு?
சாக்லேட் சாப்பிட்டப்ப யாருக்குமே எனக்கு கொடுக்கணும்னு தோணலைல, ஆனா உனக்கு மட்டும் தோணுச்சுல, அதுக்கு தான் இந்த கிஃப்ட்டு.
ஏய் பேசத்தான் நான் அலோவ் பண்ணேன், கிஃப்ட் கொடுக்கலாம் கூடாது.
கிஃப்ட் கொடுக்கறது என் இஷ்டம்.
அது வாங்குறது எங்க இஷ்டம். டேய் திருப்பி குடுறா. குடுங்கனால. இந்தா. இல்ல இல்ல, எனக்கு தெரியாம இவன் சாக்லேட் கொடுத்த மாதிரி நீ இந்த டாலரை கொடுக்க சான்ஸ் இருக்கு. இது என்கிட்டயே இருக்கட்டும், நீ போ.
ஏன் கோவப்படுற அர்ஜுன்?
நீ இங்கிருந்து இப்ப போல உன்னை ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விட்டுருவேன்.
நீ தள்ளி விட்டாலும் எனக்கு நீச்சல் தெரியும்.
பாத்தியா அர்ஜுன், அந்த பொண்ணு கூட நீச்சல் தெரியுது, ஆனா உனக்கு தெரியலையே.
சரி, நான் கிளம்புறேன். பாய் மனோ.
ச்சே, இவளால எனக்கு ஒரே டென்ஷன் ஆஃப் இந்தியாவா இருக்கு.
பவித்ராவை பார்த்தாலும் பாவமா இருக்கு. அர்ஜுன் ஏன் இப்படி பண்றான்? இவங்க ரெண்டு பேரையும் ஏதாவது பண்ணி சேர்த்து வைக்கணுமே.
நானே உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன்.
சொல்லுங்க மேடம்.
நம்ம கம்பெனி ஆடிட் ரிப்போர்ட்லாம் கொஞ்சம் பார்க்கணும்.
என்ன மேடம் திடீர்னு?
கம்பெனி மேல உள்ள கடனுக்காக ஒரு டீல் பேசியிருந்தோம்ல, இப்போ அது தேவையான ஒரு சின்ன குழப்பம். ஒரு தடவை அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு யோசிக்கணும்.
ரொம்ப நல்ல விஷயம் மேடம். மேடம், இது நீங்க உருவாக்கின கம்பெனி. இத இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன் நம்ம ஸ்டாஃப்ஸுங்களுக்கு கூட யாருக்குமே விருப்பம் இல்லை மேடம்.
புரியுது. அதான் கம்பெனியை நாமளே தொடர்ந்து நடத்தலான்னு நினைக்கிறேன். நான் கிருஷ்ணா கிட்ட மற்ற விஷயங்களெல்லாம் சொல்லிடுறேன். நீங்க ரிப்போர்ட்ஸை எடுத்துக்கிட்டு என்னை வந்து பாருங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷம், கொண்டு வரேன் மேடம்.
ஹலோ, ஏங்கா லீவுனா முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு வீடெல்லாம் துடைக்கணும்ல.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லைம்மா, அதனாலதான் வரல. சாயந்தரம் வந்துடுறேம்மா.
அது வரைக்கும் வீட்டை இப்படியே வச்சிருக்கிறதா? போனை வைங்க.
என்னாச்சு சித்தி, ஏன் கோவமா இருக்கீங்க?
ஏய், உனக்கு என்னடி எப்ப பாரு பெரிய மனுஷங்க மாதிரி கேள்வி கேட்டுட்டே இருக்க.
சும்மா தான் கேட்ட சித்தி, சாரி.
நீ ஒன்னும் கேட்க வேண்டாம், போய் வேலையை பாரு. ஏய் அம்மா, நீதான் எல்லா வேலையும் செய்வேன்னு சொன்னல, இந்த வீட்டை மாப் போட்டு சுத்தம் பண்ணுவியா?
ஈஸியா பண்ணிடுவேன் பாருங்க. சித்தி நீங்க உட்காருங்க, நான் பாத்துக்கிறேன்.
கொஞ்சம் கூட அறிவே இல்லை போல. இந்த குரங்கெல்லாம் எப்படிதான் சமாளிக்கிறாங்களோ.
ஏய், இப்ப என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலையே.
நடிக்காத, என்ன குரங்குன்னு தானே சொன்ன?
இல்லையே.
நீ அதை தான் சொன்ன. நான் ஷூ காலோட நடந்து வந்ததுனால தானே அப்படி சொன்னேன். உண்மையை ஒத்துக்கோ.
அதான் உனக்கே தெரியுதுல, அப்புறம் என்ன? தொடச்சிட்டு இருக்கப்ப ஷூ போட்டு நடந்தா வேற எப்படி சொல்லுவாங்க?
உனக்காகலாம் நான் ஷூவை கழட்டிட்டு போக முடியாது. அப்படி போனால் என்னடி பண்ணுவ?
இந்த மாதிரி வாடி போடுன்னு சொன்னேன், நான் உன்னை வாடா போடன்னு சொல்லுவேன் அர்ஜுன். எனக்கும் கோவெல்லாம் வரும்.
பாத்தீங்களா அத்தை, நீங்க இருக்கிறப்ப எப்படி பேசுறான்னு? குரங்குன்றா, வாடாங்கிறா, போடாங்கிறா, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அத்தை?
ஏய், என்னடி அவங்கிட்ட அப்படி பேசிட்டு இருக்க? தும்ரா உனக்கு?
இல்லை சித்தி, க்ளீன் பண்ண இடத்துல ஷூ காலோட நடந்தா அது மறுபடியும் கரையாகும்ல, அதை கையில் எடுத்துட்டு போய் வெளில போட்டுக்கலாம்ல.
ஏய், இது எங்க வீடு. இங்க எப்படி இருக்கணும்னு எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்துருக்கோம். நேத்து வந்தவ நீ வந்து ஒட்டிக்கிட்டது மட்டும் இல்லாம உரிமை வேற கொண்டாடுறியா?
நேத்து வந்தாலும் ஒரு தப்பு பண்ணா அதை சொல்லலாம் சித்தி.
ஏய், யாரடி தப்புன்னு சொல்ற? என்னடி முறைக்கிற?
ஜோதி, என்னாச்சு? இப்ப எதுக்கு அவளை அடிச்ச?
பின் என்னம்மா, இவ வீடு துடைக்கிறாளாம், அதுக்காக அர்ஜுன ஷூ போட்டு போக கூடாதுன்னு ஆர்டர் பண்றா.
பவி, உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது? ஏன் ஜோதி, நீ சொன்னியா?
ஆ, நான் இல்லம்மா, இவதான் எல்லா வேலையுமே நானே செய்வேன்னு சொல்லி இதெல்லாம் செய்யறா. நான் எதுக்கு சொல்ல போறேன்?
பவி, நீ எதுவும் செய்ய வேண்டாம். முதல்ல அதை வச்சுட்டு போ.
இல்லை பாட்டி, நான் ஃபுல்லாக தொடச்சிடுறேன்.
நான் சொல்றேன்ல.
பரவாயில்ல பாட்டி, நான் தான் இதை தொடக்கிறேன்னு சொன்னேன். முழுசாக துடைக்காம விட்டா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ப்ளீஸ் பாட்டி, என்னை விடுங்க, நானே சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு போகிறேன்.
ஜோதி, நீ உள்ள போ. உங்க அம்மாவுக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லடி. ஆனா உன்னோட இந்த குணமே இந்த வீட்ல உனக்கு பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமா இருக்கு.
என்ன பாட்டி?
ஜோதி உன்னை அடிச்சது தப்புதான். ஆனா நீ செஞ்சது சரிதான்னு உனக்கு தோணுதா?
நான் என்ன தப்பு செஞ்ச பாட்டி?
நீ எதை பத்தியும் யோசிக்காம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யற, அதுதான் உன்னோட தப்பு. உங்க அம்மா பயந்த சுபாவமா இருக்காளேன்னு நான் பல நாள் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா நீ அதுக்கு அப்படியே நேர்மாறா இருக்க.
அது தப்பா பாட்டி?
தப்புன்னு சொல்ல முடியாது, ஆனா நீ பண்றது சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல. உன்னோட குருட்டு தைரியம் எனக்கு பிடிச்சிருக்கு. அதுவே மத்தவங்களுக்கு உன்னை பிடிக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
நான் எப்பவும் தைரியமா இருக்கணும்னு தான் அப்பா சொல்லுவாரு.
இங்க பாரு பவி, தைரியம் இருக்கலாம், ஆனா அந்த தைரியத்துல ஒரு நிதானம் கண்டிப்பா இருக்கணும். என்ன, எல்லாத்துக்கும் நீ எதிர்த்து பதில் சொல்றத நிறுத்திக்கணும். சில நேரங்கள்ல பொறுமையா இருக்கிறது தான் சரி. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்கல்ல,
பொறுமையா இருக்கிறத விட உண்மையா இருக்கிறது தானே நல்லது. அப்ப உண்மையா இருக்கிறவங்க உலகத்தை ஆழ்வாங்கன்னு சொல்லலாம்ல.
உண்மையா இருக்கலாம், ஆனா அதுல இவ்ளோ உறுதியா இருக்கிறது எல்லா நேரத்திலையும் ஒத்து வருமா சொல்லு? நானும் உன்ன மாதிரி இருந்தவதான். ஆனா அதுதான் என் வாழ்க்கையில பல வலிகளை தந்துச்சு. நீயும் என்ன போல வந்துடக்கூடாதுன்னு சொல்ற. விட்டு கொடுத்து போறதுலதான் வாழ்க்கையே இருக்கு. நீயும் அந்த தப்பு பண்ணக்கூடாது, சரியா?
இப்ப நான் என்னதான் பண்ணணும் பாட்டி?
நேத்து சாப்பிடுற இடத்துல பாட்டி சத்தம் போட்டப்போ நீ நிதானமா பொறுமையா நடந்துகிட்டல்ல, அதே மாதிரி எப்பவும் இருக்கணும். பிடிவாதம் ஓரளவுக்கு இருக்கலாம், ஆனா அது மட்டுமே இருக்கக்கூடாது. என்ன, பாட்டி சொன்ன மாதிரி இனிமே நடந்துப்பியா?
ம், சரி பாட்டி.
ம். ஏய், எங்க போற?
மாப்பு போட்டு துடைக்கிற வேலை இருக்கு. இங்க தொடச்சு முடிச்சுட்டு மாடிக்கு போய் துடைக்கணும்.
சரி போ, போய் தொடச்சிட்டு வா.
சரி பாட்டி.
ஏ, இன்னுமடி சரிதா கிளம்புறா?
அவ சும்மாவே லேட் பண்ணுவா. ஃபங்க்ஷனுக்குனா கேட்கவா வேணும்?
சரி வா, உள்ள போய் கையோட கூட்டிட்டு வந்துடலாம்.
ம்.
யாரு நீங்க? யாரு பார்க்கணும்?
சரிதாவோட ஃப்ரெண்டுமா, அவளுக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்றோம். வரேன் வரேன்னு சொல்லிட்டு இன்னும் வரல.
ஆமா, நீ யார் பாப்பா? புதுசா இருக்க?
நானா பவித்ரா.
பவித்ரான்னு சொன்னதும் தெரியறதுக்கு நீ என்ன அவ்வளவு ஃபேமஸா?
இப்பதானே வந்திருக்கேன், இனிமே ஃபேமஸ் ஆயிடுவேன்.
நல்லா பேசுற.
நல்லாவே பேசுற.
ம் ம்
என்னம்மா பண்ற?
ஃபினாயில் போட்டு தொடச்சாதான் கிருமிகள் வராத ஆண்டி.
ஏய் சரிதா, எவ்வளவு நேரம்டி?
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
நல்லா விழுந்துட்டா.
ஏன் பாப்பா, நான் தெரியாம தான் கேக்குறேன். பெனாயில் போட்டது கிருமிக்காகவா இல்ல சரிதா விழறதுக்காகவா?
ஐயோ, நான் ஒன்றும் வேணும்னு பண்ணல. ரொம்ப வலிக்குதா அத்தை?
உன்ன
நான் இல்லை.
அச்சச்சோ.
சரிக்கா, டிஃபன் எடுத்து வையே, 10 மணிக்கு மீட்டிங் இருக்கு எனக்கு.
சரிங்க.
கிருஷ்ணா.
ஆ அம்மா.
என்னப்பா ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமாம்மா.
சரி சரி, நம்ம கம்பெனி ஆடிட்டிங் ரிப்போர்ட் எல்லாம் முடிஞ்சதில்ல?
பண்ணியாச்சுமா.
அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆடிட்டரை என்னை வந்து பார்க்க சொல்லு.
எதுக்குமா? ஆல்ரெடி தான் எல்லாத்தையும் பார்த்துட்டனே.
அதுக்கு இல்லப்பா, சும்மா பார்க்கணும்னு தோணுச்சு. நீ ஆடிட்டர் வர சொல்லு.
சரிம்மா.
அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா.
என்ன விஷயமா சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை.
அம்மா, உங்க போன் அடிக்குது, எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லை, நானே வரேன்.
சரிங்கம்மா.
கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, யாருன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
ஏங்க, என்ன உங்க அம்மா கம்பெனி பத்தி எல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க?
ஏன், அதில் என்ன இருக்கு?
இவ்ளோ நாளா ஒதுங்கியே இருந்தவங்க இப்ப திடீர்னு கம்பெனி விஷயத்துல இன்வால்வ் ஆறது தப்பா தோணுதுங்க.
நீ சொல்கிறதும் கரெக்ட் தான். அம்மா திடீர்னு ஆடிட்டரெல்லாம் பார்க்கணுன்னு சொல்கிறது எனக்கும் சரியாக படலை.
எனக்கு என்னவோ கம்பெனி டீல் விஷயமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அம்மா வரத்துக்குள்ளே நான் உடனே கிளம்புறேன். அவங்க வந்து பேசினா சிக்கலாயிடும்.
ஏன் மாமா போய் சொல்லிட்டு கிளம்புறீங்க? பாட்டி ஏமாத்திட்டுலாம் போகாதீங்க மாமா. கடவுளே மாமா, போகக்கூடாது போகக்கூடாது.
அத்தை வந்து கேட்டாங்கன்னா?
அவசரமாக மீட்டிங் கிளம்பிட்டேன்னு சொல்லு, நான் வரேன்.
ம். ஏங்க ஏங்க,
என்ன?
ஒருவேளை அத்தை உங்களுக்கு ஃபோன் பண்ணா உங்க ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
விவரமான பொண்டாட்டி. இந்த அப்படி நான் வரேன்.
ம் ம்.
சரிதா, கிருஷ்ணா எங்க?
அவரு கிளம்பிட்டார் அத்தை.
நான் தான் இருக்க சொன்னேனே.
சொன்னீங்க, ஆனா முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு கிளம்பிட்டார் அத்தை.
அப்படிலாம் போக மாட்டானே.
ஃபோனையும் வச்சுட்டு போயிட்டார் அத்தை.
சரி சரிதா, நீ போய் வேலையை பாரு. நான் அப்புறம் கிருஷ்ணா கிட்ட பேசிக்கிறேன்.
ம், சரிங்க அத்தை.
பாட்டி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லவா?
பாட்டி வேற டென்ஷன்ல இருக்கேன், நீ போய் விளையாடு, அப்புறமா பேசலாம்.
நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் பாட்டி. நீங்கள் இருக்க சொல்லியும் மாமா போயிட்டாங்கன்னு தானே இப்படி இருக்கீங்க. நீங்கள் சொன்னதுனால தான் பாட்டி மாமா கிளம்பியே போனாங்க.
என்ன சொல்ற?